வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். முல்லாவீதி தர்காவில் சந்தனக்குட ஊர்வலம். புதுச்சேரியில் நகரமயமாதல் முருங்கை மரம் கூட வீடுகளில் இல்லை. பைக் கார் வாங்கி நிறுத்தம் இடமிருக்கு, ஆனால் மரம் வைக்க இடமில்லை என்றும் பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது என வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மிஷன் வீதி அந்தோணியர் ஆலய திருப்பவனி. இனி விரிவான செய்திகள். முல்லா வீதி தர்காவில் சந்தனக்குட ஊர்வலம். புதுச்சேரி முல்லா வீதியில் ஹஜ்ரத் சையத் அகமத் மவுலா சாஹிப் வலிகுல்லாய் தர்கா ஷரீப்பின் இவ்வாண்டு கந்தூரி உருஸ் நிகழ்ச்சிகள் கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 10 நாட்கள் மவுலூது ஷெரீப் ஓதும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சந்தனம் பூசுதல் நிகழ்ச்சி நேற்றிரவு நடந்தது. முன்னதாக சந்தனக்குட ஊர்வலம் நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக வந்து இறுதியாக தர்காவை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சத்குரு பாகிர்மார்கள் பங்கேற்று ரதிபு நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியில் வக்பு போர்டு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் அகமது மார்க் அறிஞர் அப்துல் ரஹ்மான், சமூக சேவகி பாத்திமா அலி, மூத்த வள்ளி ஜாகிர் ஹுசேன், வப்பு ஆத்கர் இஸ்மாயில் மற்றும் ஜமத்தார்கள், இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில வக்பு வாரியம் செய்திருந்தது. புதுச்சேரியில் நகரமயமாதல் முருங்கை மரம் கூட வீடுகளில் இல்லை. பைக் கார் வாங்கி நிறுத்தம் இடமிருக்கு, ஆனால் மரம் வைக்க இடமில்லை என்றும் பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது என வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் என் வீடு என் நலம் என்ற திட்டம் துவக்க விழா புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை உரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரூபாய் 5000 மதிப்புள்ள 21 பொருட்கள் அடங்கிய தோட்டக்கலை உபகரண தொகுப்புகளை துவக்கி வைத்து சுய உதவி குழுவை சேர்ந்த 200 பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கினார். இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அரசு செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் துறை அதிகாரிகள், ஊழியர்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, என் வீடு என் நலம் என்றால் என் வீடு நன்றாக இருந்தால் நான் நன்றாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த திட்டத்தின் பொருள்.
நகரமயமாதலால் விவசாய நிலம் குறைந்து கொண்டு வருகிறது. விவசாய உற்பத்தி நமக்கு தேவையான உணவு உற்பத்தி குறைந்து வருகிறது. இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரையை அன்றைய காலத்தில் அதிகம் சாப்பிடுவார்கள். முருங்கை மரம் அனைத்து வீடுகளிலும் இருக்கும். ஆனால் இப்போது இல்லை. அனைத்து வீடுகளிலும் 4 பைக், கார் இருக்கிறது. அதற்கு இடம் இருக்கு வீடுகளில். ஆனால் முருங்கை மரம் வைக்க இடம் இல்லை என சுட்டிக்காட்டி பேசிய அவர், மாடித்தோட்டம் அமைத்து முருங்கை மரம், மிளகாய், தக்காளி உள்ளிட்ட சாகுபடிகள் செய்யலாம். அதற்காகத்தான் இந்த திட்டத்தை துவக்கி வைத்துள்ளோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அனைவரும் சோலார் பொருத்த வேண்டும். அதன் மூலம் நமக்கு தேவையான மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள மின்சாரத்தை அரசிடம் வழங்கினால் அதற்கான வருமானமும் கிடைக்கும். 6000 விவசாயிகளுக்கு சோலார் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தை விரைவில் தொடங்க உள்ளோம் என்றும் பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது. எந்த குறையும் இல்லாமல் நல்ல அரிசி, வெள்ளை அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் பிரச்சனையும் சிரமமும் இல்லாமல் நிர்வாகம் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து பணியிடங்களையும் நிரப்பி வருகிறோம் என்றார். சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் சுகாதாரத்துறை வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மற்றும் அதற்கு துணை நின்ற அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சட்டமன்றம் அருகே ஒன்று கூடிய சுகாதாரத்துறை வாரிசுதாரர் சங்கத்தினர் பேரணியாக சென்று மாதா கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி மிஷன் வீதி அந்தோணியர் ஆலய திருப்பவனி. புதுச்சேரி மிஷன் வீதியில் புனித அந்தோணியர் ஆலயத்தில் புனித அந்தோணியரின் ஆண்டு பெருவிழா கொண்டாட்டம் கடந்த 5ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நவ நாட்களில் தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. நேற்று மாலை புனித அந்தோணியரின் தேர்பவனி நடந்தது. இதில் அனிபால் கென்னடி MLA மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இன்று 18ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கொடியிறக்கம் மற்றும் திருப்பலியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. மீண்டும் தலைப்பு செய்திகள். முல்லா வீதி தர்காவில் சந்தனக்குட ஊர்வலம்.
புதுச்சேரியில் நகரமயமாதலால் முருங்கை மரம் கூட வீடுகளில் இல்லை. பைக், கார் வாங்கி நிறுத்தம் இடமிருக்கு, ஆனால் மரம் வைக்க இடமில்லை என்றும் பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது என வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் நியமனத்தில் நடைபெற்று வரும் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மிஷன் வீதி அந்தோணியர் ஆலய திருப்பவனி. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.